Sindhu Bhairavi next week new promo. ஸ்னேகாவை பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே சிந்து வந்து அதெல்லாம் வேண்டாம், என்ன இருந்தாலுமே ஸ்னேகா ஒரு வயசு பொண்ணு, இப்போ வந்து நம்ம கம்ப்ளைண்ட் போலீஸ் ஸ்டேஷன் அவளை தெரிய வச்சா அப்புறம் நாளை பின்ன க கல்யாணம் அது இதுன்னு இருக்குது, வேண்டான்ற மாதிரி சிந்து சொல்லிவிடுவாங்க. பார்த்தியா, தான் புருஷனுக்காக அவ்வளோ கஷ்டப்படுது, அது தான் புருஷன் ஒவ்வொரு டைமும் பிரச்சனையில மாட்டும் போதெல்லாம் காப்பாற்றுது. ஆனால் நீ என்னடா உன்னுடைய வாழ்க்கையில் வந்து இப்படியெல்லாம் போய் விளையாடிட்டு இருக்கியம்மா அப்படின்ற மாதிரியெல்லாம் ஸ்னேகாவை திட்டிடுவாங்க அந்த மினிஸ்டர். அதுக்கப்புறமா ஸ்னேகா போயிட்டு சிந்து கிட்ட, என்னடி ரொம்பவே ஓவராக பண்ணிட்டு இருக்க, இப்படியெல்லாம் பண்ணால் நான் வந்து நம்பிடுவேன் நினச்சேன், இங்கே பாரு சிவாவும் உன்னை பொ- பொண்டாட்டி ஏற்றுப்பான்னு நினச்சேன், ஒரு நாளும் சிவா உன்னை பொண்டாட்டியை ஏற்றுக்கவே மாட்டான்றாங்க. அப்படியா, நீ கூட இருக்கிற வரைக்கும் அப்படி தான் நடக்கும், ஆனால் கண்டிப்பாக என் புருஷன் சந்தோஷமாக வாழ்தான் போகிறாரு, அதை நீங்கள் பார்க்க தான் போறீங்கன்றாங்க. அப்படியா, சரி அதையும் பார்க்கலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸ்னேகா, லாஸ்ட்டாக உங்களுக்கு ஒரு சான்ஸ் தரேன், தயவு செஞ்சு நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு புருஷனோட சந்தோஷமாக இருக்கிற வழியை பாருங்கள், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் என்னோட லைஃப்பில் பிரச்சனை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நீங்கள் நினைக்கிற எதுவுமே நடக்காது அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸ்னேகா பைத்தியம் பிடிச்ச மாதிரி கதறி அழுறாங்க. ஐயோ எனக்கு எப்படியாச்சும் வந்து சிவா கிடைச்சிருவான்னு நினச்சேன் அப்படின்வாங்க. அப்புறமா சிவா போயிட்டு சிந்துவுக்கு நன்றி சொல்கிறாங்க. எத்தனையோ விதத்தில் நீ எனக்காக உதவி செஞ்சிருக்க சிந்து, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, உன் மனசை நான் அவ்வளோ காயப்படுத்திருக்க, என்னை மன்னிச்சிரு அப்படின்றாங்க. பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப thanks, ஐயோ நீங்கள் என்னுடைய ஹஸ்பண்ட் தானே சிவா, இதை கூட செய்ய மாட்டேன்னா அப்படின்ற மாதிரி வந்து சிந்துவும் செம்ம க்யூட்டாக பேசிட்டு இருக்காங்க. சிவாவுமே சிந்துவை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரமோ முடிச்சிருக்காங்க. Thank you.